கேப்டன் நடித்த பொன்மன செல்வன், அதுக்கப்புறம் சேதுபதி ஐபிஎஸ்ல எல்லாம் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தென்னவன் ஒரு படம் நான் தான் டைரக்ட் பண்ணேன். ஆக்சுவலாக கேப்டன் வந்து தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதாபிமானத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இலக்கணமாகவும் வாழ்ந்தவருங்க. நாங்கள் வந்து படப்பிடிப்பு தளத்தில் இருக்கும் பொழுது சாதாரண ஒரு கலைஞனாக இருந்தால் கூட ரொம்ப மரியாதை கொடுத்து உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து அவ்வளவு தூரம் பண்பை பழகுவாருங்க. தனக்கு வந்து ஒரு சாப்பாடு எல்லாத்துக்கும் வரணும்னு நினைப்பாரு. எங்கேயாவது தனியாக பார்த்தா கூட காரை நிப்பாட்டி உடனே இறங்கி வந்து பேசுவார். நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கையில் ஒரு நாள் இவர் வீட்டுக்கு தான் இதே இடத்துக்கு நான் டூ வீலரில் வந்துக்கிட்டு இருக்கையில் பார்த்துட்டாரு. நீ எதுக்கு பைக்கில் வர, நம்ம வண்டியில் வந்து ஏன் காரா இல்லை, நீங்கள் எதுக்கு வந்து பைக்கில் ஒரு டைரக்டர் வந்து அலைய விடுறான்னு சொல்லி அந்த ஆஃபீஸில் இருக்க அவ்வளவு மேனேஜருங்க சத்தம் போட்டு உடனே என் வீட்டு வாசலில் மூணு கார் வந்து நிற்குது. ஸோ அவர் கார் அனுப்பிச்சதுக்காக பெருமையாக சொல்ல, அவர் அந்த அளவுக்கு தன்னை நம்பி வந்த ஒரு கலைஞர்களை அவ்வளவு தூரம் மதிப்பு கொடுத்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு மாமனிதன் இன்னைக்கு வந்து மறைஞ்சிட்டாரு. அந்த அக்காவுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். தாங்க முடியாத துயரத்தில் இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன். ரொம்ப நன்றி.
என்ன படம் இயக்கியிருக்கிறது என்ன?
நான் சின்ன வயசுலேருந்தே கிராமத்தில் இருக்கும்போது vijayakanth பண்ணால் ரொம்ப பார்ப்பேன். நான் அவரோட தீவிர ரசிகர். அந்த அந்த ஒரு ரசிகர் காரணமாக நான் சினிமாவில் வந்து நம்ம ஒரு கலைத்துறையில் வந்து நம்ம ஒரு டெய்லராக, நம்மளோட தொழில் டெய்லரிங்கு, அதை வச்சு கா காஸ்டியூமராக வேலைக்கு சேர்ந்து அவரு அவரு நம்ம திரையில சின்ன வயசுல பார்த்ததை அவரு கூட போய் நம்ம வேலை செய்யணுன்ற ஆர்வத்திலே அந்த க கலைத்துறைக்குள்ள வந்து நம்ம தெரிஞ்ச தொழிலை பண்ணியே போவோம். நடிகரா அது இதுன்னு ட்ரை பண்ண ரொம்ப கஷ்டமா, ஃபேமிலி ரன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவர் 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 வந்து எங்க ஓனர் வந்து ராஜேந்திரன் காஸ்டியூமர் சீஃப். அவரு வந்து vijayakanth காஸ்டியூமர்னா ராஜேந்திரன் தான். அவர்கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்து அவர்கிட்ட பணி புரிஞ்சு அவர் மூலியமா தான் இவர்கிட்ட நம்ம வர முடியும் வேலைக்கு. அந்த மாதிரிலாம் வந்தேன். நான் சினிமா வர்றதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு நல்ல மனுஷனை வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்னா அது ரொம்ப எனக்கு சினிமாக்குள்ள வந்து பார்த்தா தெரியுது அவரு அவ்வளவு பேர் நல்ல மனுஷன். ஆனா நிறைய பேர் வந்து சினிமாக்குள்ள பார்த்தவங்க சினிமாவில் வேற மாதிரி இருக்கிறாங்க, வெளியில வேற மாதிரி இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து பார்க்கும்போது மத்தவங்க எல்லாம் வந்து வேற வேற மாதிரி இருக்காங்க. ஆனா இவர் வந்து நம்ம இந்த சின்ன வயசுலயே நம்ம நினைச்சோம் பாத்தீங்களா, அவர் வந்து அது உள்ள வந்து பார்த்தா வந்து அவ்வளவு ஒரு நல்ல மனுஷன், ஹெல்பிங் மைண்ட், அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷரை பார்க்கவே முடியாது. அதனால அவரு மேல ரொம்ப அன்பு, உயிர். அவருக்கு இது வரைக்கும் நம்ம நிறைய ஓட்டெல்லாம் நிறைய அவருக்கு போட்டிருக்கோம். அதனால இப்ப கூட எங்க சீஃப் காஸ்டியூமர் ராஜேந்திரன் அவங்க அவங்க எல்லா ஃபேமிலியும் நாங்க அவர் அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். அவரை மாதிரி யாருமே இது வரைக்கும் நம்ம பார்க்க முடியாது. அவர் அவர் ஆத்மா சாந்தி அடையணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து நான் கடலூர் மாவட்டம்ண்ணே, விஜய் vijayakanth தொகுதி தான், அது ஒட்டி தான் நம்ம இருக்கோம். அவர் அரசியல் இறங்குறதுமே நான் வந்து சரி நல்லது செய்வாருங்கிற எண்ணத்துல தான் நாங்கள் வந்து அவர் ஓட்டு போட்டோம், ஜெயிச்சாரு, நல்லது செஞ்சாரு. ஏன்னா இப்ப அவரோட இழப்பு வந்து யாராலையும் தாங்க முடியல. நடிகர் சங்கமாகட்டும் இல்ல பொதுமக்களாகட்டும் அனைத்துக்கும் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர் vijayakanth. யாருக்கும் தனிப்பட்ட வந்து தனிச்சு பிரிக்க முடியாது. captain vijayakanthனா captain vijayakanth தான். அவரோட இழப்பு வந்து நாம அவர் தொகுதி தான் நல்லா இருந்தது.
நீங்க அவரோட தொகுதியா? அப்ப எப்படி இருந்தது அவர் அரசியல் வரும்போது?
அன்னையார் அவர்களும் வந்து பார்த்தாங்க, அவரும் பார்த்தாங்க. நான் ஐடியா படி
முத முதல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல
ஆமா ஆமா செல்வாக்கு அவருக்கு தான் வந்து அப்பயே வெற்றி நிர்- நிர்ணயிச்சிட்டோம். அது வந்து அது ஒரு அவங்க தாங்கிற மாதிரி பாமக கோட்டையா இருந்தது. அண்ணன் வந்த பிறகுதான், கேப்டன் வந்த பிறகு தான் அவர் தொகுதியா மாறிச்சு. மக்களுக்கு நல்லா செஞ்சார்.